Hi hello friends, welcome to my channel. எல்லாருக்குமே ஹாப்பி குட் மார்னிங். எல்லாருமே வாழ்க வளமுடன். கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கட்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷங்களையும் அனுபவித்து ரசித்து ருசித்து வாழுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை இன்றைக்கி போகிற இந்த வாழ்க்கை நாளைக்கு பார்த்தா திரும்பி வராது. எதுவுமே திருப்பி பெற முடியாத இந்த உலகத்தில் கண்டிப்பாக ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரொம்ப ஹாப்பியாக வாழுங்க. வாங்க இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் செம்மையாக மழை பெய்யுது. ஒரு பத்து நாளாகவே மழை இல்லை, நல்ல வெயில் அடிச்சுட்டு இப்போ திருப்பி மழை பெய்யும்போது அந்த மழையோட அந்த கிளைமேட்டோட உங்ககிட்ட வந்து ரொம்ப ஜாலியாகவே ஒரு விலாக் எடுத்து பேசுகிறேன். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் எழும்புனதும் வானத்தை பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி ரொம்ப அடித்து மழை பெய்யாமல் அப்படி மேகமூட்டத்தோடு இருக்கிற கிளைமேட் வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு மாதிரி ஒரு சில்னஸோடு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு முன்னே எல்லார் வீட்லேயுமே தென்னை மரம் உண்டு. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே கொஞ்சம் வீடு பாதி இடத்துல வச்சுருப்பாங்க, பாதி இடத்துல கிரவுண்ட் இருக்கும். அதனால் எல்லாருமே தென்னை மரம் வச்சுருப்பாங்க. இப்படி எல்லார் வீட்லேயும் தென்னை மரம் இருக்கிறத பார்த்து தான் நானும் இப்போ புதுசாக ரெண்டு தென்னங்கன்று வாங்கி வச்சுருக்கேன். நான் தென்னங்கன்று வாங்கி வச்சு ஒரு நாலஞ்சு மாதம் ஆகிட்டு கொஞ்சம் ஒரு குட்டி பையன் சைஸுக்கு அது அழகாக வளர்ந்து வந்திருக்கு. அப்புறம் இந்த மரக்கட்டில் பார்த்திங்கன்னா நிறைய பலகையை அடித்து எப்படியோ என்னோடய ஹஸ்பண்ட் தான் அதை வந்து ரெடி பண்ணாங்க. ஈவினிங் டைம் இதில் இருந்து தான் காஃபி டீ ஏதாவது குடித்து அப்படி கதை பேசுவோம். அதுக்காக அது இப்போ மழையில் நனைஞ்சிட்ருக்கு, என்னால் ஒத்தையில் தூக்கி போட முடியலை. சரி அப்படியே கிடக்கட்டுன்னு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மழை தண்ணி வந்து நான் அடிக்கடி ட்ரம்மில் பிடிச்சி வைப்பேன். எதுக்கு அப்படின்னா மழை தண்ணியில் வந்து நம்ம துணி துவைக்கும் போது ரொம்ப சூப்பராக அழுக்கெலாம் போகும். அலசுறது மட்டும் பைப்பில் வரக்கூடிய தண்ணியில் அலசுவேன், துவைக்கும் போது மழை தண்ணி யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் அப்படியே வெளியில் அப்படி கொஞ்சம் நேரம் வாய் பார்த்துட்டே வந்தேன். வந்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த முன்னே இருந்த பெரிய சோஃபா எங்கே எங்கன்னு. நேற்றுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். மறுபடியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது என்னோடய சோஃபா கிடையாது, பிளாக் கலரில், அதாவது நான் வந்து ஹோம் டூர் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பெரிய சோஃபா ரெண்டு முன்னே இருந்துச்சு. அது வந்து என்னோடது இல்லை, என்னோடய ஹஸ்பண்டோட அண்ணனோடது. அவங்க வீடு கட்டி பால் காய்க்கிறது வரைக்கும் எங்கள் வீட்டில் இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்க குட்டியாக ஒரு வாடகை வீட்டில் இருந்ததுனால அங்கே வந்து இடம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கட்டில் பீரோ எல்லாமே எங்கள் வீட்டில் தான் போட்டிருந்தாங்க. இப்போ பால் காய்ச்சிட்டாங்க, அதனால அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ எனக்கு எல்லா இடமும் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்குது. ஹாலு பெட்ரூம் எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. அப்புறம் ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு காலையிலே மாவு உருட்டினேன். அதாவது கொஞ்சம் பழைய சோறு இருந்துச்சு. அப்புறம் மழை பெய்கிறத பார்த்துட்டு சரி ஏதாவது சூடாக கொடுப்போம் காலையிலே அப்படின்னு நினச்சி படபடபடான்னு மாவை பிசைஞ்சு உருட்டிகிட்டு இருந்தேன். இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா எங்கள் வீட்டு தலைவர், அதாவது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நீ உருட்டு நான் வீடியோ எடு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வீடியோ எடுத்தாங்க.
எதுக்காக சொல்கிறேன்னா, இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இவ்வளோ நாள் நான் வீடியோ போடுறதுக்கே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து திட்டுவாங்க. ஆனால் இப்போது ரெண்டு நாளாகவே எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. சரி போடு போடு அப்படின்னு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக என்கரேஜ் பண்ணும்போது தான் ஏதோ நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயங்களை செய்யணும், அதுவும் நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யும்போது மனசு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். எனக்கு அவங்க வந்து ஒரு நிமிஷம்தான் வீடியோ எடுத்தாங்க, ஆனால் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் உங்கள் ஒய்ஃப் யாராச்சும் இந்த மாதிரி ஆர்வமாக வீடியோலாம் போட்டாங்க, அசிங்கமாக இல்லாமல் நார்மலாக போட்டாங்க, அதாவது நார்மலாக டெய்லி விலாக் மாதிரி போட்டாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் திட்டாதீங்க. நீங்கள் ஆம்பளைங்க ஆம்பளைங்க வெளியில் வேலைக்கு போயிடுவீங்க, நாலு பேரை பார்த்து பேசுவீங்க. வீட்டுக்குள்ளே நாலு சவத்துக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிற எங்களுக்கு என்ன ஹாப்பினஸ் இருக்கும்? இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்களை எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சால் மட்டும்தான் ஒரு டே ஃபுல்லாக எங்களால் பொழுத போக்க முடியும். கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃப் யாராச்சும் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, வீடியோ போடுறாங்க, வீடியோ எடுக்கிறாங்கன்னா கோவப்பட்டு திட்டாதீங்க, சரியா? கொஞ்சமாவது ஒய்ஃபுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னோட சிம்பிளான ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா லெமன் ட்ரீயில் மழை டைம் வந்தாக்கி கொஞ்சம் நிறைய பழம் பழுக்கும். இப்போ பத்து நாளைக்கு முன்னே பெஞ்ச மழையில் ஓரளவு பழம் வந்து பழுத்துடுச்சு. இதை வந்து பக்கத்தில் யாராச்சும் லெமன் சாதம் கிண்டுறதுக்கு அப்புறம் கடையில் கொண்டு நான் கொடுப்பேன். அரை கிலோ ஒரு கிலோ அப்படின்னு. ரொம்ப அஞ்சு கிலோ பத்து கிலோ காயெல்லாம் வராது. ரெண்டு மூணு நாள் சேர்த்து வச்சா வேணால் ஒரு கிலோ பழம் வரும். அதை வந்து ஒரு பழம் அஞ்சு ரூபாய் ரேட்டில் கொடுப்பேன். போதும், எனக்கு ஏதாச்சும் ஒரு கை செலவுக்கு யூஸ் ஆகிக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி காலையில் பெஞ்ச மழையில் ஒரு ஆறு ஏழு பழம் விழுந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஹாப்பி ஆகிட்டு எனக்கு. இந்த பழத்தெல்லாம் இப்போ கொண்டு கடையில் கொடுக்க மாட்டேன். இனி ரெண்டு மூணு நாள் கழித்து வெயில் வந்த அப்புறம் கடையில் கொண்டு கொடுப்பேன். ஆனால் ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க மாட்டேன் இந்த பழத்தை. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் இந்த பழத்தை கொண்டு கடையில் கொடுக்கும்போது கடையில் வாங்க மாட்டாங்க, டக்குன்னு காஞ்சு போயிடும், அழுகி போயிடும் அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. சும்மா கிச்சனில் உள்ள திண்ணையிலேயே சும்மா அப்படி வைப்பேன், அது அழகாக இருக்கும். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது மழை வந்து ஓரளவு ஸ்டாப் ஆகிட்டு, இந்த மழை டைமில் வந்து என்னோடய வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி செடியெல்லாம் உங்ககிட்ட வந்து காட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். வாங்க என் கூட சேர்ந்து என்னோடய குட்டியான கார்டன் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஜன்னலில் பக்கெட்டில் வந்து மணி பிளான்ட் வச்சுருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும்தான் மணி பிளான்ட் வளரவே மாட்டேங்குது. நானும் எத்தனையோ டைம் வச்சு வச்சு பார்த்துட்டே தரையில் ஊனி வச்சா எலி வந்து தின்னுட்டு போயிடுது, பிச்சு போட்டுட்டு போயிடுது. சரி பக்கெட்டில் வைக்கலான்னா வளரவே மாட்டேங்குது. அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தால் எனக்கு வந்து சொல்லி கொடுங்க, மணி பிளான்ட் வந்து எப்படி வளர்க்கணும் அப்படின்னு. அப்புறம் கிரவுண்டில் வந்து இது வந்து குட்டியாக மாதுளை ஒன்று இப்போ தான் வாங்கி வச்சேன். மழை பெய்கிற டைம் வாங்கி வச்சிருக்கேன். பாப்பா அது சீக்கிரம் வளருதா அப்படின்னு.
அப்புறம் அந்த அப்படியே சைடில் பால் பாத்திரத்தை வெளியே வச்சிட்டேன்னா அந்த பாட்டி வந்து ஊற்றிருக்காங்களா அப்படின்னு பார்த்தேன். ஆனால் இன்னும் பாட்டி ஊற்ற வரல. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை அப்படியே வச்சிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் நிறைய நிற்கிற செடி எதுன்னு பார்த்தீங்களா, இந்த ஓம செடியும் அப்புறம் வந்து துளசி இலையும் தான் நிற்கும். ஏன்னா ம செம்மண் தரை அப்படிங்கிறதுனாலயே அந்த துளசியோட விதைகள் வந்து கீழே விழுந்து விழுந்து மறுபடியும் அதுலேருந்து செடி வந்துடுது. அதுதான் கொஞ்சம் நிறைய நின்ன மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த ஒயிட் கலரில் பூ இருக்குது பார்த்திங்களா, இதெல்லாம் வந்து நான் இந்த வீடு வாங்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்த வீட்டில் ஒரு ஆள் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களே வச்ச செடி தான். நான் இந்த வீடு வாங்கும்போது குட்டியாக இருந்துச்சு, இப்போ அழகாக பெருசாகி பூவெல்லாம் பூத்துருக்கு. இந்த பெ செடியோட பேர் எனக்கு தெரியல. ஆனால் கண் வலி ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா இந்த பூ இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து கசக்கிட்டு சாறை கண்ணில் ஊற்றுனா சரியாகுமா அப்படின்னு ஒரு பாட்டி சொன்னாங்க. ஆனால் எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் வந்து அதை நம்பவும் இல்லை. ஏன்னா கண் அப்படிப்பட்ட விஷயங்கள்ங்கும்போது நம்ம இந்த மாதிரி வந்து செஞ்சு பார்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு மாமரம், இதுவும் எங்கள் வீட்டில் முன்னாடி இருந்த அந்த ஓனர் வச்சது தான். அது ஒரு ஓரத்தில் கொண்டு வச்சுருக்காரு பாருங்கள், வளரவே மாட்டேங்குது. அப்புறம் இது வந்து கொரி கொஞ்சம் பெரிய மாதுளை செடி. என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மாதிரி கொய்யா, மாதுளை, அப்புறம் சீத்தாப்பழம் இந்த மாதிரி மரங்கள் வைக்கணுன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. மாதுளையில் வந்து என்னென்னா ஓரளவு வளர்ந்தாச்சு, ஆனால் பூ போட்டு நாங்கள் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்போம். அடுத்த நாளே பூ வந்து காற்றுல அசைஞ்சு கீழே விழுந்துடும். அப்புறம் ஒரு கம்பு வந்து ஊனி பார்த்தாங்க என்னோடய ஹஸ்பண்ட், ஸ்ட்ராங்காக ஒரு பிடிக்காக கம்பு சைடில் கொடுப்போம் அப்படின்னு. கொடுத்த பிறகு தான் ஒரு குட்டியாக ஒரு காய் போட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது. மாதுளையில் என்ன உரம் போடலாம், அதில் எப்படி காய் வந்து நிறையா பிடிக்கும் அப்படிங்கிற டிப்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு சொல்லிக் கொடுங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பெரிய பிச்சு செடி இருக்குது. கொஞ்சம் கீழே நிறைய படர்ந்துட்டு அப்படின்னா ஓரளவு நாங்கள் வெட்டி விட்டுருவோம். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கம்புலாம் கட்டி மேலே மாற படர்த்தி விடணும் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு யாராச்சும் வந்தால் அவ அவங்க சொல்கிற மொதல் வார்த்தை பிச்சு செடியை கம்பில் கட்டி விடு அப்படின்னு. அப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பழம், பழம் பிடிக்காது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுன்னு எங்கள் வீட்டில் இந்த பப்பாளி செ மரம் தான். இப்போ தான் ரீசெண்டாக வச்சோம், ஒரு ரெண்டு மூணு மாதம்தான் இருக்கும். ஆனால் மழை பெய்கிறதுனால என்னமோ தெரியாது, சீக்கிரம் கடகடன்னு வளர்ந்துருக்கு, காய் போட ஆரம்பிச்சிட்டு. இன்னொன்று, மழை நேரத்தில் நம்ம செடியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் அந்த இலையில பட்டு பட்டு பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா. வெயில் நேரத்தில் எனக்கு பிடிக்கவே செய்யாது, காஞ்ச கருவாடு மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து குண்டு மல்லி செடி. அதுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு பெரிய பிச்சு செடி. நான் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து பூவெல்லாம் பறித்து வைக்க மாட்டீங்களா அப்படின்னு. எனக்கு வந்து இந்த பிச்சு பூலாம் பிடிக்காது, வச்சா தலைவலி வரும். ஆனால் சாமி படத்துக்கு போடுவோம். காலையிலே பறிக்க மாட்டேன், சாயந்தரம் போல் பறித்து சாமி ஃபோட்டோவுக்கு போடுவேன், அவ்வளோதான். இல்லை பக்கத்துலேருந்து யாராச்சும் வந்து பூ பறிச்சுக்கலாமான்னு கேட்டால் கொடுத்துருவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரிஞ்ச மரங்கள் தான் இருக்கும் பின்னாடி. சீத்தா மரம், லெமன் மரம், அப்புறம் கருவேப்பிலை, தென்னை மரம் அந்த மாதிரி இருக்குது.
தென்னை மரமும் எத்தனை வருஷம், ஒரு சில பேர் வந்து அஞ்சு வருஷம் ஆகும் அப்படி சொல்லியிருக்காங்க. தெரியல, எனக்கு ஆசையாக இருக்குது அது எப்போ வளர்ந்து வந்து நமக்கு தேங்காய்லாம் போட்டு தரோம் அப்படின்னு. இனி ஒரு கொய்யா, அப்புறம் வந்து ஒரு சப்போட்டா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வாங்கி வைக்கணும். சீத்தாப்பழத்துலேயும் வந்து இப்போ வந்து மழை டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய பெரிய சீத்தாப்பழமாக போட்டுட்ருக்கு. அப்புறம் வந்து இந்த பெரிய மரம் இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து ஆரஞ்சு மரம் அப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ பெஞ்ச மழையில தான் பூ போட ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு லெமன் மரத்தோட இலையும் இதோட இலையும் ஒரே போல் தான் இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். இதில் கண்டிப்பாக ஆரஞ்சு பழம் போட்டுச்சுன்னா உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஆனால் எனக்கு இது ஆரஞ்சா அப்படின்னு டவுட்டாக தான் இருக்கும். ஃபைனலாக கருவேப்பிலை. கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே ஒரு கருவேப்பிலை வளர்த்துக்கோங்க, வீடு ஃபுல்லாக நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அவ்வளோதான் எங்கள் வீட்டு தோட்டம். பிடிச்சிருந்துன்னா என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க, உங்களோட டவுட்ஸை கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.